ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழில் பாரதியார் பற்றி TNPSC previous year கொஸ்டின்ஸில் என்னென்ன கேட்டாங்களோ அதை நம்ம இப்போ பார்க்கலாம். மொத்தம் வந்து 49 கொஸ்டின்ஸ் இருக்குது. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா சிலபஸில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகனார் தொடர்பான செய்திகள், சிறந்த தொடர்கள் மற்றும் சிறப்பு பெயர்கள் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாரதியாரை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. நாடும் ஒளியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் மகாகவி பாரதியார். இப்போ இதுக்கான வினா எப்படி அமையணும் அப்படின்னா, நாடும் ஒளியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? நாடும் ஒளியும் நமதிரு கண்கள் என்றவர் மகாகவி பாரதியார். நாடும் ஒளியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என்று கூறியவர் பாரதியார். பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என்று கூறியவர் பாரதியார். நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியன் என்ற பாரதியின் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? குயில் பாட்டு. நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியன் என்ற வரிகள் பாரதியின் வரிகள் இடம்பெற்ற நூல் குயில் பாட்டு. பாரதியாரின் கடிதங்கள் என்ற நூலை பதிப்பித்தவர் யார் அப்படின்னா ரா ஆ பத்மநாபன். பாரதியின் கடிதங்கள் என்ற நூலை பதிப்பித்தவர் ரா ஆ பத்மநாபன். இதுவும் 12th Tamil new Tamil புக்கில் இருக்குது. அடுத்து தவறான இணைகளை தேர்ந்தெடு. நா பிச்சமூர்த்திக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அன்னம் விடுதூது. பாரதியார் இந்தியா விஜயா, பெருஞ்சித்திரனார் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம், இதெல்லாம் வந்து பெருஞ்சித்திரனார் வந்து பணியாற்றிய இதழ்கள். மீ ராஜேந்திரனுக்கு வந்து நவ இந்தியா ஹனுமான் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கேட்டிருக்காங்க? தவறான இணைகளை தேர்ந்தெடு. பாரதியார் வந்து இந்தியா விஜயா சரியானது. பெருஞ்சித்திரனார் வந்து தென்மொழி தமிழ்ச்சிட்டு சரியானது. நா பிச்சமூர்த்தி வந்து பணியாற்றிய இதழ்கள் எது அப்படின்னா நவ இந்தியா ஹனுமான். நா பிச்சமூர்த்தி பணியாற்றிய இதழ் வந்து நவ இந்தியா ஹனுமான். மீ ராஜேந்திரன் பணியாற்றிய இதழ் வந்து அன்னம் விடு தூது. மீ ராஜேந்திரனுக்கு தான் அன்னம் விடு தூது. இது ரெண்டுமே வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு தவறானதானே கேட்டிருக்காங்க. அப்போ 1 மற்றும் 4 தவறு. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று புகழ்ந்துரைத்த கவிஞர் பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று புகழ்ந்துரைத்த கவிஞர் பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படும் கவிஞர் யார்? பாரதியார். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படும் கவிஞர் பாரதியார். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்று பாடியவர் பாரதியார். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்று பாடியவர் பாரதியார். முதன் முதலில் புதிய ஆத்திச்சூடியை பாடியவர் பாரதியார். முதன் முதலில் புதிய ஆத்திச்சூடியை பாடியவர் பாரதியார். எவ்வனம் காத்தல் செய் என்ற வரி இடம்பெறும் நூல் புதிய ஆத்திச்சூடி. எவ்வனம் காத்தல் செய் என்ற வரி இடம்பெறும் நூல் புதிய ஆத்திச்சூடி. புதிய ஆத்திச்சூடி என்ற நூலை இயற்றியவர் பாரதியார். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் என்று முழக்கமிட்டவர் பாரதியார். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் என்று முழக்கமிட்டவர் சி. சுப்பிரமணிய பாரதியார்.
நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்று பாடியவர் பாரதியார். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்று கூறியவர் பாரதியார். ஒரே கொஸ்டினை 3 டைம் கேட்டிருக்காங்க. நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்று கூறியவர் பாரதியார். பொறுத்துக. கம்பர். கம்பர் வந்து என்ன எழுதினார்? சரஸ்வதி அந்தாதி. ஒட்டக்கூத்தர் ராஜராஜ சோழன் உலா. பாரதிதாசன் குடும்ப விளக்கு. பாரதியார் பாஞ்சாலி சபதம். கம்பர் சரஸ்வதி அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி இதெல்லாம் வந்து யார்? கம்பர். ஒட்டக்கூத்தர் ராஜராஜ சோழன் உலா. பாரதிதாசன் குடும்ப விளக்கு. பாரதியார் பாஞ்சாலி சபதம். அப்போ ஆன்சர் வந்து பி. நூல்கள் ஆசிரியர்கள் நம்ம அழகின் சிரிப்பு. அழகின் சிரிப்பு யார்? பாரதிதாசன். தெய்வ திருமலர். தெய்வ திருமலர் வந்து நாமக்கல் கவிஞர். பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கண்ணன் பாட்டு வந்து பாரதியார். கண்ணன் பாட்டு பாரதியார். அழகின் சிரிப்பு பாரதிதாசன், தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர், பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார், கண்ணன் பாட்டு வந்து பாரதியார். ஆன்சர் வந்து பி. பாரதியார் இயற்றிய ஞானரதம் என்னும் நூல் உரைநடை இலக்கியம் ஆகும். ஞானரதம், அப்புறம் வந்து சந்திரிகையின் கதை, தராசு, இந்த மூணுமே பார்த்தோம்னா பாரதியாருடைய உரைநடை நூல். பாரதியார் இயற்றிய ஞானரதம் அப்படிங்கிறது உரைநடை இலக்கியம் கொடுத்துருக்காங்க. இது கூடவே தராசு மற்றும் சந்திரிகையின் கதை இது வந்து உரைநடை நூல். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை எழுதியவர் பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் புகழ் பெற்றதே இவ்வையகமே அப்படின்னு சொன்னது வந்து பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் புகழ் பெற்றதே இந்த வையகமே அப்படின்னு சொன்னது பாரதிதாசன். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு சொன்னது பாரதியார். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் இளங்கோவை போல் என இளங்கோவை புகழ்ந்து பாடியவர் யார் அப்படின்னா பாரதியார். ஓருருக்கொரு நாட்டுக்குரிய தான ஓட்டை சான் நினைப்புடையர் அல்லர் யார்? பாரதியார். ஓருருக்கொரு நாட்டுக்குரிய தான ஓட்டைச்சான் நினைப்புடையர் அல்லர் யார்? பாரதியார். பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிட துவங்கினார்? Walt Whitman. Bharathiyar யாருடைய சாயலில் வசன கவிதை எழுத தொடங்கினார் அப்படின்னா வால்ட் விட்மன். பொருந்தாத இணை. சிறுபஞ்ச மூலம் காரியாசான், ஞானரதம் பாரதியார், எழுத்து சீசு செல்லப்பா, குயில் பாட்டு கண்ணதாசன் கொடுத்துருக்காங்க. குயில் பாட்டு யார் அப்படின்னா பாரதியார். அப்படிதான். அப்போ பொருந்தாதது எது அப்படின்னா அந்த குயில் பாட்டு அப்படிங்கிறது தவறு. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். வைரமுடைய நெஞ்சு வேணும் என்று கூறிய கவிஞர் பாரதியார். வைரமுடைய நெஞ்சு வேணும் என்று கூறிய கவிஞர் பாரதியார். நாமார்க்கும் குடியெல்லாம் நமனே அஞ்சோம் என்ற பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாட தூண்டியது அப்படின்னா பாரதியாரை. நாமார்க்கும் குடியெல்லாம் நமனே அஞ்சோம் என்ற பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என்று பாட தூண்டியது அப்படின்னா பாரதியாரை. யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று கம்பரை புகழ்ந்து, போனில் வந்து என்ன கேட்டிருந்தாங்க? யாமறிந்த புலவரிலே இளங்கோவை போல். இதில் என்ன கேட்டிருக்காங்க? கம்பரை போல் என்று புகழ்ந்து பாடியவர் யாரு? பாரதியார். பாரதியார் வசன கவிதை எழுத உந்துதலாய் இருந்த அமெரிக்க கவிஞர் யார்? Walt Whitman.
அடுத்து பொறுத்துக. தமிழ் இயக்கம். தமிழ் இயக்கம் வந்து பாரதிதாசன். சீட்டுக்கவி. சீட்டுக்கவி பாரதியார். சேக்கிழார் பிள்ளை தமிழ் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சூளாமணி தோலாமொழி தேவர். தமிழ் இயக்கம் பாரதிதாசன், சீட்டுக்கவி பாரதியார், சேக்கிழார் பிள்ளை தமிழ் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, சூளாமணி தோலாமணி தேவர். Answer C. அடுத்து பொறுத்துக. பாண்டியன் பரிசு. பாண்டியன் பரிசு வந்து பாரதிதாசன். பாண்டியன் பரிசு பாரதிதாசன். குயில் பாட்டு. குயில் பாட்டு பாரதியார். ஆசிய ஜோதி கவிமணி. சங்கோலி நாமக்கல் கவிஞர். பாண்டியன் பரிசு யார் எழுதுனாங்க? பாரதிதாசன். குயில் பாட்டு பாரதியார். ஆசிய ஜோதி கவிமணி. சங்கோலி நாமக்கல் கவிஞர். ஆன்சர் வந்து சி. இந்தியா விஜயா என்ற இதழ்களை வெளியிட்டவர் பாரதியார். இந்தியா விஜயா என்ற இதழ்களை வெளியிட்டவர் பாரதியார். எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமை யாரை சாரும்? பாரதியார். எளிய மக்களை நோக்கி கவிதை கருவியை திருப்பி அமைத்த பெருமை யாரை சாரும்? பாரதியார். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வாணினும் நனி சிறந்தனவே. இந்த பாடல் வரிகள் யாருடையது? தேசிய கவி. பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வாணினும் நனி சிறந்தனவே. இந்த பாடல் வரிகள் யாருடையது? தேசிய கவி. தேசிய கவினா யாரு? பாரதியார் தான். புரட்சி கவிஞர் அப்படின்னா பாரதிதாசன். காந்திய கவிஞர் யாரு? நாமக்கல் கவிஞர். கவிமணினா தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்து நூலாசிரியர்கள். சுத்தானந்த பாரதி. சுத்தானந்த பாரதி எழுதினது பார்த்தோன்னா ஏழைப்படும் பாடு. வேவேசு ஐயர் வந்து கமலா விஜயம். கமலா விஜயம். சுப்பிரமணிய பாரதியார் ஞானரதம். வீராசாமி செட்டியார் வந்து வினோத மஞ்சரி. வினோத மஞ்சரி. சுத்தானந்த பாரதியார் ஏழைப்படும் பாடு, வேவேசு ஐயர் கமலா விஜயம், சுப்பிரமணிய பாரதியார் ஞானரதம், வீராசாமி செட்டியார் வினோத மஞ்சரி. Answer D. அடுத்து பின்வரும் இணைகளில் பொருந்தாத இணையினை தேர்ந்தெடுத்து எழுதுக. சூரியகாந்தி. சூரியகாந்தி நா காமராஜன் கரெக்டு. ஞானரதம் பாரதியார். எழுத்து சிசு செல்லப்பா. குயில் பாட்டு வந்து பாரதிதாசன் கொடுத்துருக்காங்க. குயில் பாட்டு யார்? பாரதியார். அப்போ இது வந்து தவறு. பொருந்தாத இணை வந்து ஆன்சர் டி. அடைமொழிக்குரிய ஆசிரியர்கள். விடுதலை கவி. விடுதலை கவி யார்? பாரதியார். திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். கவிஞரேறு. கவிஞரேறு வாணிதாசன். கவிக்கோ அப்துல் ரஹ்மான். விடுதலை கவி பாரதியார், திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், கவிஞரேறு வாணிதாசன், கவிக்கோ அப்துல் ரஹ்மான். Answer C. பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார்? வேரா. பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யாரு? வேரா. செல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் சுப்பிரமணிய பாரதியார். செல்லிதாசன் என்று தன்னை கூறிக்கொண்டவர் சுப்பிரமணிய பாரதியார். திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் யார்? ராஜாஜி. திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது என்று கூறியவர் ராஜாஜி.
கீழ்கண்டவற்றில் சீட்டுக்கவி எழுதியவர் யார்? சீட்டுக்கவினாலே சுப்பிரமணிய பாரதியார். சீட்டுக்கவி சுப்பிரமணிய பாரதியார். அடுத்து பொறுத்துக. தேசிய கவிஞர். தேசிய கவிஞர்னாலும் பாரதியார் தான். புரட்சி கவிஞர்னா பாரதிதாசன். காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. தேசிய கவிஞர் பாரதியார், புரட்சி கவிஞர் பாரதிதாசன், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நீடுதுயல் நீக்க பாடி வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப்படுபவர் யார்? பாரதியார். நீடுதுயல் நீக்க பாடி வந்த நிலா என்ற தொடரால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பாரதியார். தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என்று புகழப்படுபவர் பாரதியார். தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என்று புகழப்படுபவர் யாரு? பாரதியார். சீன மிசிரம் யவன ரகம் இன்னும் தேசம் பலவும் புகழ்வீசி கலைஞானம் படைத்தொழில் வாணிபமும் மிக நன்று வளர்ந்த அப்படிங்கிறது எந்த நாட்டை சொல்லியிருக்காங்கன்னா தமிழ்நாடு. சீன மிசிரம் யவன ரகம் இன்னும் தேசம் பலவும் புகழ்வீசி கலைஞானம் படைத்தொழில் வாணிபமும் மிக நன்று வளர்த்த தமிழ்நாடு. செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை குவிக்கும் கவிதை குயில் இந்த நாட்டினை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவியரசு. இந்த பாடலோடு தொடர்புடைய இருவர் யார்? இது யார் அப்படின்னா பாரதியார், பாரதிதாசன். செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை குவிக்கும் கவிதை குயில் இந்த நாட்டினை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவியரசு. இந்த பாடலோடு தொடர்புடைய இருவர் யார் அப்படின்னா பாரதியார், பாரதிதாசன். கீழ்கண்டவற்றில் ஆசிரியர்களை இதழ்களுடன் பொறுத்துக. ஃபஸ்ட்டு ஆசிரியர் திருவிகா. திருவிகா பார்த்தோம் அப்படின்னா திருவிகா வந்து தேசபக்தன். தேசபக்தன். பாரதியார் வந்து விஜயா, பாரதிதாசன் வந்து குயில், நா பார்த்தசாரதி தீபம். நா பார்த்தசாரதி வந்து தீபம். திருவிகா வந்து தேசபக்தன், பாரதியார் வந்து விஜயா, இந்தியா விஜயாலாம் வந்து பாரதியார். பாரதிதாசன் வந்து குயில், நா பார்த்தசாரதி வந்து என்ன தீபம். குயில் பாட்டு அப்படி குயிலுங்கிறது என்ன அப்படின்னா இதழ். இந்த குயிலுங்கிற இதழினுடைய ஆசிரியராக இருந்தது யாருன்னா பாரதிதாசன். ஆனால் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, அதில் வரக்கூடிய குயில் பாட்டு வந்து பாரதியார் அந்த நூலாசிரியர். எந்த தமிழ் கவிஞர் தேசிய மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டின் உணர்வுகளை தூண்டினார் அப்படின்னா பாரதியார் தான். எந்த தமிழ் கவிஞர் தேசிய மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டில் உணர்வுகளை தூண்டினார்? பாரதியார். சுப்பிரமணிய பாரதியார் தனது இளமை பருவத்தில் இருந்தே கவிதை படைக்கும் ஆற்றல் உடையவராக இருந்தார். அவருக்கு பாரதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அப்பட்டம் வழங்கிய மன்னர் யார்? அப்பொழுது பாரதியின் வயது என்ன? எட்டயபுரம் மன்னரால் பாரதியினுடைய 11வது வயதில் வழங்கப்பட்டது. எட்டயபுரம் மன்னரால் பாரதியினுடைய 11வது வயதில் வழங்கப்பட்டது.
இது இல்லாமல் நம்ம பாரதியாரை பற்றி பார்த்தோம் அப்படின்னா அவருடைய பெற்றோர் யார்? சின்னசாமி ஐயர், லட்சுமி அம்மாள். அவருடைய ஊர் என்ன? எட்டயபுரம் மாவட்டம், தூத்துக்குடி. எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டம். அவர் காலம் வந்து 1882லேருந்து 1921. அவருடைய சிறப்பு பெயர்கள் பார்த்தோன்னா தேசிய கவி, மகாகவி, காளிதாசன், சக்திதாசன், சாவித்ரி, ஓர் உத்தம தேசாபிமானி, நித்திய தீரர், ஷெல்லிதாசன், பாட்டுக்கொரு புலவன் பாரதி, நீருதுயில் நீங்க பாடி வந்த நிலா, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி. இதெல்லாமே அவருடைய சிறப்பு பெயர்கள். இவர் வந்து தன்னை ஷெல்லிதாசன் என்று அழைத்து கொண்டார். அடுத்து இவருடைய புது கவிதையினுடைய முன்னோடி யாரு? வால்ட் விட்மன். தம் பாடல்களுக்கு தாமே மெட்டு அமைத்த கவிஞர். கவிதையில் சுயசரிதம் எழுதிய முதல் கவிஞர். 1905 வந்து சக்கரவர்த்தினி அப்படிங்கிற இதழை வந்து இவர் தொடங்கினார். 1905 வந்து சக்கரவர்த்தினி அப்படிங்கிற இதழை தொடங்கினார். சுதேசமித்திரன் வந்து 1904 இதனுடைய இந்த சுதேசமித்திரனுடைய துணை ஆசிரியராக இருந்தார். சுதேசமித்திரன் வந்து 1904 துணை ஆசிரியர். இந்தியாங்கிற இதழின் ஆசிரியராக பணியாற்றினார். அது வந்து 1907. அப்புறம் கர்மயோகி, பாலபாரத் அப்படிங்கிறது ரெண்டுமே பார்த்தோம் அப்படின்னா ஆங்கில இதழ். இது வந்து 1908. அதே மாதிரி சென்னை ஜனசங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தோற்றுவித்தார். அதே மாதிரி மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். நாடு, மொழி, இறைமை, பெண்மை முதலிய பாடுபொருட்களில் எண்ணற்ற கவிதைகளை இயற்றியுள்ளார். ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு இந்த மூணுமே அவருடைய உரைநடை இலக்கியங்கள். 14 மொழிகளில் புலமை பெற்றவர் தான் பாரதியார். 14 மொழிகளில் புலமை பெற்றவர். அதேமாதிரி அவருடைய முப்பெரும் பாடல்கள் அப்படின்னு எதை சொல்லுவாங்கன்னா கண்ணன், இது வந்து கொஷின் கேட்பாங்க. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். நம்ம வந்து வேற பாப்பா பாட்டு அதெல்லாம் போட்டுறக்கூடாது. முப்பெரும் பாடல்கள்ங்கிறது கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம் வந்து கண்ட காவியம் அப்படின்னு அழைக்கப்படுது. பாரதியாருடைய பாடல்களை முதன் முதலில் அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா பரலி சு நெல்லையப்பர். பாரதியினுடைய படத்தை வரைந்தவர் யார் அப்படின்னா ஆர்யா என்ற பாஷ்யம். பாரதியினுடைய படத்தை வந்து முதலில் வரைந்தவர் ஆர்யா என்ற பாஷ்யம். பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் நம்ம பார்த்தோம்ல வேரா. வேரா அப்படின்னா யாருன்னா ராமசாமி ஐயங்கார். வேரா. பாரதி சங்கத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா கல்கி. தன்னுடைய பூநூலை, தான் அணிந்திருந்த பூநூலை வந்து கனகலிங்கம் அப்படிங்கிறவருக்கு இவர் அணிவித்தார். பக்கிம் சந்திரரின் வந்தே மாதரம் பாடலை தமிழில் மொழிபெயர்த்து சக்கரவர்த்தினி இதழில் வெளியிட்டார். பாரதியார் என்ன பண்ணார்னா பக்கிம் சந்திரனை வந்தே மாதரம் பாடலை தமிழில் மொழிபெயர்த்து சக்கரவர்த்தினி இதழில் வெளியிட்டார். 1897 செல்லம்மாள் அப்படிங்கிறவங்கள திருமணம் செய்து கொண்டார். விவேகபானு இதழில் தனிமை இரக்கம் என்னும் பாடல் தான் முதன் முதலில் அச்சேறியது. அவருடைய பாடலில் விவேகபானு இதழில் தனிமை இரக்கம் என்ற பாடல் தான் முதலில் அச்சேறியது. பாரதியாருடைய ஞான குரு யாருன்னா நிவேதிதா தேவி. அச்சில் ஏறிய பாரதியினுடைய முதல் நூல் எதுனா ஸ்வதேச கீதங்கள். அவருடைய முதல் நூல் வந்து ஸ்வதேச கீதங்கள் 1908. அவருடைய பிற நூல்கள் அவர் எழுதினது புதிய ஆத்திச்சூடி, நவரத்தின கதைகள் எழுதியிருக்காரு, சின்ன சங்கரன், விநாயகர் நான்மணி மாலையெல்லாம் எழுதியிருக்காரு. பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்தார் பாரதியார்.
பாரதியின் பாடல்களை முதன் முதலில் வெளியிட்டவர் யார் அப்படின்னா வி. கிருஷ்ணசாமி ஐயர். பாரதியினுடைய பாடல்களை முதன் முதலில் வெளியிட்டவர் வி. கிருஷ்ணசாமி ஐயர். அதே மாதிரி பாரதியார் வந்து தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், இந்தி, வங்காளம் எல்லா மொழிகளிலேயும் புகழ் பெற்று இருந்திருந்தார். அப்புறம் பாரதியார் வந்து ஒரு அவதார புருஷர். இவர் நூலை தமிழர் வேதமாக கொள்ள வேண்டும் அப்படின்னு யார் சொன்னாங்க அப்படின்னா பரலீசு நெல்லையப்பர். பாரதியார் வந்து ஒரு அவதார புருஷர். இவர் நூலை தமிழர் வேதமாக கொள்ள வேண்டும் சொன்னது யார்? பரலீசு நெல்லையப்பர். பாரதியை நினைத்து விட்டாலும் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும், இந்தியன் நான் என்றிடின் நல் இருமாப்பு உண்டாகும் அப்படின்னு சொன்னது யாருன்னா நாமக்கல் கவிஞர் சொன்னார். அதே மாதிரி பாரதியார் வந்து செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை இதெல்லாமே யார் அப்படின்னா பாரதியார் தான். இதெல்லாம் சொன்னது யார் அப்படின்னா செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தைன்னு பாரதியார் சொன்னது வந்து பாரதிதாசன் வந்து சொல்வார். என்னென்று சொல்வேன் என்னென்று சொல்வேன் தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் அப்படின்ட்டு பாரதிதாசன் வந்து சொல்கிறாரு.